Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜயாவுக்கும் உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு இல்லையா? நம்ம மனோஜ் சட்டைய புடிச்சு உழுக்கும் பொழுது, நான் எதுவுமே பண்ணலம்மா, இது எல்லாத்தையும் பண்ண சொன்னதே ரோகிணி தாம்மா இந்த ஐடியாவே குடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவோட கோவம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. விஜயாவுக்கு நம்ம கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லவே இல்லையே அப்படிங்கிற கோவம் தான். போன உடனே ரோகிணி கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அற விட்டு, ஏதோ உன் அப்பந்தான் பணத்தை அனுப்பி அதுல தான் ஷோரூம் ஓபன் பண்ண மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருந்த, இப்படி பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க கிட்ட கூட சொல்லாம எப்படி நீ ஏமாத்துன அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோகிணிய சொலட்டி சொலட்டி விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க நம்ம விஜயா. அது மட்டும் இல்ல, ரோகிணி வந்து மனோஜ் எதுக்குமே லாய்க்கு இல்ல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவனை வேலைக்கு அனுப்புனா வேலைக்கும் போக மாட்டேங்கிறான், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். அதுக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் வச்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காசை எடுத்து அவனுக்கு வச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ மட்டம் தட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எதுவுமே வந்து மனோஜுக்கு பண்ணவே இல்லை அப்படின்னு விஜயாவை பார்த்து கேட்கவும் விஜயாவுக்கு மறுபடியும் கோபம் வந்து திருப்பியும் சும்மா துரத்தி துரத்தி ரோஹிணி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்க எதுவுமே பண்ணவே இல்லையா, நீ இப்ப வந்தவடி மனோஜ் மேல எனக்கு இல்லாத அக்கறையா உனக்கு வந்துச்சு அப்படின்னு திருப்பி போட்டு பொளந்து கட்டுறாங்க. அண்ணாமலை போயிட்டு விஜயாவை புடிச்சுக்கிட்டாங்க. இல்லைன்னா துரத்தி துரத்தி வீடு ஃபுல்லா அடிப்பாங்களாட்டுக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயா ரோஹிணி மேல கோவத்துல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை தான் ரோஹிணி நீ ரூமுக்கு போமா அப்படின்னு ரோஹிணியை ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ரோஹிணியும் போய் ரூமுக்குள்ள உட்காடுறாங்க. அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்டா அப்படின்னு நம்ம மனோஜ் ரூமுக்குள்ள போக முயற்சி பண்றாங்க. ஆனா நம்ம விஜயா வந்து பாத்தீங்கன்னா மனோஜை ரூமுக்குள்ள விடவே இல்லை. மனோஜை வந்து விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. ஸோ என்ன மனோஜுக்கு கொஞ்சம் கம்மியான அடிதான். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அப்படியே அந்த பணத்து மேட்டரை விட்டுறாங்க. ஸோ அதுக்கு ஏதாச்சும் தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா எதுவுமே சொல்லவே இல்லை. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா, முத்து, அதே மாதிரி ஸ்ருதி, ரவி இவங்க எல்லாருமே மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த. இந்த மனோஜ் பாரு எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஜீவாவும் சொல்லிட்டா, இங்க ரோகிணியும் சொல்லிட்டா, ஆக மொத்தத்துல மனோஜ் ஒரு வெத்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் ரூமுக்குள்ள போறாப்புல நம்ம மனோஜ் ரோஹிணியை சமாதானப்படுத்துறதுக்கு. ஆனா ரோஹிணி சமாதானம் ஆவாங்களா? எல்லா பழியும் நான் தான் பண்ண மாதிரி என் மேல தூக்கி போட்டுட்டல அப்படின்னு ரோஹிணி மனோஜை பார்த்து கேட்க, மனோஜ் ரோஹிணியை பார்த்து என்னைய வெத்து வேஸ்ட்டுன்னு நீ எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன்னு மனோஜ் ரோஹிணியை திட்ட ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. கடைசியா ரோஹிணி வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போற மாதிரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.